பொடி காலி ஆகிடுது. அப்புறம் இந்த துருவலையவே கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து கூப்பிடுங்க. அனைவருக்கும் வணக்கம். என்னடா காலையிலேயே அண்டாவை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிறேன்னு எல்லாம் பார்ப்பீங்க. இது அண்டா தானுங்க. ஆனால் அண்டாக்குள்ளே இருக்கிறத என்னன்னு சொல்கிறேன். இது வந்து நம்ம துருவி வச்ச நாட்டு நெல்லிக்காய் துருவல், நாட்டு நெல்லிக்காய் துருவல். இதை வந்து நான் அப்பப்போ தண்ணியில் போட்டு ஒரு கொதி வச்சு டீ மாதிரி குடிச்சுக்கோணுங்க. இந்த எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கிடு, நல்ல எனர்ஜியாக இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, நம்ம சாப்பிட்டு வயிற்றை பெருசு பண்ணிடுறோம், அப்படி இருக்கக்கூடாதுங்க. எனர்ஜி மட்டும் அதிகமாகிட்டே இருக்கணும், சாப்பாடு கம்மியாக சாப்பிடணும். அப்படின்னா அதாவது உணவே ரொம்ப கம்மியாக எடுத்துக்கணும், ஆனால் வந்து நம்மளுக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் கிடச்சிடணும். அதில் ஒன்றாவது இடத்துல இருக்கிறது நெல்லிக்காய் தான். இது எல்லாத்துக்கும் அனுப்பிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்சல் பண்ண போகிறோம். சரி, இது நிறைய பேருக்கு தெரியாதில்லைங்க. நானும் நெல்லிக்காய் தே துருவல் நெல்லிக்காய் துருவல்னு சொல்லிகிட்டே இருக்கிற நெல்லிக்காய் என்ன பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இது வந்து எனக்கே பண்ணுனது கொஞ்சம் கூடுதலாக பண்ணிட்டேன். அப்புறம் பாருங்க, இந்த மாதிரி துருவனதை குழந்தைகள்லாம் சாப்பிட முடியாது. அதனால வந்து தேனில் வந்து ஊற போட்டு வச்சிருக்குதுங்க. இது ஊரில் நல்லா இது ஊறிக்குது. அரை கிலோ ஒரு கிலோ அப்படி தேனில் ஊற்றி வச்சிருக்குதுங்க. இதுவும் இன்னைக்கு அனுப்புவோம். குழந்தைகள் இதை சாப்பிட்டுக்குவாங்க. ஏன்னா வந்து இது ரொம்ப துவர்ப்பு சுவை கசப்பு சுவையெல்லாம் அதிகமாக இருக்குது நாட்டு நெல்லிக்காய்ங்கிறதுனால. தேனில் போட்டால் கொஞ்சம் அந்த துவர்ப்பு கசப்பெல்லாம் கம்மியாகி கொஞ்சம் இனிக்கிற மாதிரி இருக்கிறதுனால குழந்தை வந்து இதை நல்லா சாப்பிட்றாங்க. ஒவ்வொரு ஸ்பூன் கொடுத்துட்டு இருந்தால் போதுங்க. தினம் ஒரு ஸ்பூன் இதில் சாப்பிட்டாவே நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிக்கு. இன்னொன்று என்ன பண்ணுவோம்னா, இப்போ கோழிக்கு சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கிற முருங்கைத்தழை போட்டு அது கூட இதையும் டெய்லியும் போட்டுருவணுங்க. அதை போடுறதுக்கு தான் எடுத்த நம்ம ஆள் வந்தார் பால், சரி இதையும் எல்லாத்துக்கும் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லியாச்சுங்க. ம் இந்த சாப்பாட்டு காமிங்க. சாப்பாட்டுக்குள்ளே கொஞ்சம் போட்டு கலக்கி விட்ருவணுங்க. ம் இதுவும் போடுவேன். அப்புறம் குடிக்கிற தண்ணியில் கோழிக்கு பொடியும் வச்சுருக்கிறேனுங்க, நெல்லிக்காய் பொடி, அதையும் போட்டுருவோம். இதை ஃபுல்லாக சாப்பிட்ருமுங்க. ஏன்னா இப்போ வந்து பிராய்லர் கோழி ஃபீடுலேயே அது கலக்கிறாங்க. இங்கே பக்கத்தில் ஒரு அக்கா பிராய்லர் கோழி பண்ண வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கே என்ன சொல்கிறாங்கன்னா, நெல்லிக்காய் ஜூஸ் அடித்து ட்ரிங்கரில் ஊற்றிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் பண்ணுறதுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் அடித்து அந்த குடிக்கிற தண்ணி ட்ரிங்கரில் அவங்களுக்கு பூரா அந்த நிப்பிள் டைப் தானுங்க, ஒரு இடத்துல ஊற்றி விட்டால் எல்லாத்துக்கும் போயிடும். அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
முருங்கை இலையும் போட சொல்லிக்கிறாங்க கோழிக்கு. முருங்கை இலையும் நல்லா நோய் எதிர்ப்பு சக்தி. அப்போ நாட்டுக்கோழி வளர்த்துறவங்கெல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சாப்பாட்டில் நிறைய முருங்கை தழை போட்டு ஆக்கி கொட்டிட்டீங்கன்னா சாப்பிட்ரு, அப்போ வந்து நம்மளுக்கு தேவையான சத்து கிடைச்சிருங்க. நெல்லிக்காய், அத்திப்பழம், முருங்கை இதெல்லாம் இல்லாமல் இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதுங்கிறது வாய்ப்பே இல்லை. நீங்கள் கோழி பண்ணை வச்சுருக்க இந்த நாட்டுக்கோழி வளர்த்துறவங்கெல்லாம் ஒரு அஞ்சாறு அத்தி மரத்தை அந்த கோழி இதுக்குள்ளேயே வச்சு விட்டிங்கன்னா பழம் பழத்துக்கு கீழே விழுகு, அது சாப்பிட்டு டெவலப் ஆகிக்கு இம்யூனிட்டி. ஆனால் என்னங்க, வவ்வால் வரும், வவ்வால் வந்து அதிலிருந்து நோய் வரும் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருந்ததுன்னா அந்த கோழிகளுக்கு வராதுங்கிறது என்னோட கணிப்பு. நம்மளும் ஒரு முப்பது கோழி வாங்கி விட்ருக்குறதுங்க இந்த களையெல்லாம் மேயறதுக்கு. போக போக நான் என்னென்ன போடுறேன், அது என்னென்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிடுறேன். ஏன்னா வந்து கரெக்டான டேட்டாவை எடுத்துட்டுல சொல்லணும். நான் சாப்பிட்றதெல்லாம் கோழிக்கு போட்டுக்கிறேனுங்க. பூசணிக்காய், முட்டைக்கோசு, முருங்கை, நெல்லிக்காய் இதை வச்சு தான் நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அப்போ நம்ம கோழியும் அதை வச்சு ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் போட்டிருக்கிறோமுங்க. சரி, அதையும் இதையும் பேசி எதுக்காகுதுங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு நெல்லிக்காய் வந்து முக்கியமான இடத்துல இருக்குதுங்க. போன வருஷத்தில் வந்து தமிழக அரசு மதுரை ஜிஹெச்சில் சித்தா பிரிவு இருக்கும் இல்லைங்க, அதில் நாட்டு நெல்லிக்காய் பொடி கொடுத்தாங்க. அப்புறம் ஏன்னா நிறுத்திட்டாங்க. அது தமிழ்நாடு பூரா கொடுத்துருந்தா நல்லா தான் இருக்குது. ஆனால் தமிழ்நாடு பூரா கொடுக்கறதுக்கு நாட்டு நெல்லிக்காய் மரம் அவ்வளவு இல்லை, அவ்வளோ காய் கிடைக்காதுங்க. இதை வந்து நம்ம திருப்பி திருப்பி பதிவு பண்ணும்போது அரசாங்கமே இறங்கி இதையெல்லாம் செஞ்சிருவாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு அது கிடைக்காதல்ல, நாட்டு நெல்லிக்காய் கிடைக்காது. நீங்கள் கிடைச்சாலும் இப்படி துருவலாக்கி இப்படி தேனில் போட்டுக்குங்க, அப்போ தான் குழந்தைகள்லாம் சாப்பிடுவாங்க. இந்த தேனில் போட்டு வச்சிருக்கிறேன் பாருங்க, துருவி டப்பா நிறைய போட்டு தேன் ஊற்றிட்டிங்கன்னா ஊறுறதுக்கு ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆகுங்க. அப்போ தான் நலையு. அது ஒரே நாள்லையெல்லாம் அது ஊறாது. மூணு நாலு மாதம் ஏதோ ஒரு சில்வர் போசிலேயோ இல்லை நீங்கள் கண்ணாடி இதுலேயோ போட்டு வச்சுக்கலாம். நம்ம பார்சல் பண்ணி அனுப்புறதுனால இதில் போட்டு வச்சுருக்குறேங்க, பிளாஸ்டிக்கில். இது பார்சலில் கண்ணாடி போட்டு உடஞ்சி போகுது. அதனால் நீங்கள் முருங்கை இலையும் பயன்படுத்துங்க, நெல்லிக்காயும் பயன்படுத்துங்க, அத்திப்பழமும் பயன்படுத்துங்க. ஏன்னா வந்து ரொம்ப உயிராற்றல் எல்லாத்துக்கிட்டையுமே கம்மியாகிடுதுங்க. அந்த உயிராற்றல் அதிகப்படுத்துறதுக்கு நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது உயிராற்றல் தாங்க. உயிராற்றல் அதிகமாக இருந்ததுன்னா நம்ம எதை சாப்பிட்டாலும் எந்த சத்தாக வேணாலும் உடம்பே மாற்றிக்குங்க. அதுக்குண்டான பல ஆய்வுகள் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதை தான் பாலுகிட்டே சொல்லிகிட்டு இருந்தேன். நம்ம பண்ணுற ஆராய்ச்சிக்கு கோழி பாரு, குஞ்சை பாரு, செடி பாருன்னு இப்படி போயிட்டு இருக்கிறேங்க பாலு அப்படின்னு. இந்த நெல்லிக்காய் துருவல் இன்னைக்கு அனுப்புவோம். உங்களுக்கு தேன் நெல்லிக்காயும் அனுப்ப போகிற. தேவைப்படுறவங்க வாங்கி ஒரு தாட்டு பயன்படுத்தி பாருங்கள். ஒரு ரெண்டுலேருந்து மூணு மாதத்துலேயே வந்து நல்லா உடம்பு எனர்ஜியாக இருக்கிறது தெரியும். அப்புறம் நம்ம பொடியும் இருக்குதுங்க, நெல்லிக்காய் பொடி அதுங்க, அதையும் அண்டாவில் இருக்குது, அதையும் காமிக்கிறேன்.
பொடி காலி ஆகிடுது. அப்புறம் இந்த துருவலையவே கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து கூப்பிடுங்க. கிட்ட வந்து காமிங்க. அப்புறம் நம்ம கொஞ்சம் சோர்வாச்சுன்னா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இப்படி எடுத்துக்கணுங்க. ஐயோ இத்தனையெல்லாம் போட முடியாது. இப்படி அளவை எடுத்துட்டு வாயில் ஓட்ட பேச முடியாது, தொண்டை பிடிச்சிட்டு போய் துவர்ப்பு எடுத்து இப்படி போட்டுங்க. தண்ணியை குடிச்சுக்குவேன். பதினஞ்சு நிமிஷத்தில் டக்குன்னு எனர்ஜி வந்துடும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு அந்த எனர்ஜி இருந்துகிட்டே இருக்குங்க. போட்டு காட்டுறேன் பாருங்க. கோழிக்கு கொஞ்சம் போட்டுடலாம். ம் புகை பறக்குது. கோழி வளர்த்துறவங்க தண்ணியில் கலக்கி விட்டுறலாங்க. தண்ணியில் கலந்து வச்சிட்டிங்கனாவே கோழி ஆக்டிவாக இருக்குங்க. கோழிக்கு கொண்டு போய் சோத்தை போட்டோன்னு குழந்தைகளுக்கு வந்து தேனில் ஊறினது. அப்புறம் வந்து நீங்கள் டீ மாதிரி வச்சு குடிக்கணும்னு இந்த துருவல். இல்லை நான் இப்போ பொடி வாயில் ஓட்டினேன் இல்லைங்க, அதுக்கெல்லாம் நேரம் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சின்ன டீஸ்பூனில் எடுத்து ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி குடிச்சிட்டிங்கனால கால் மணி நேரத்துலேயே எனர்ஜி வந்துடுங்க. நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக வேலை செய்யலாம். உங்களுக்கு உடனே உடம்புக்குள்ளே போய் பரவுறதே கால் மணி நேரத்தில் தெரிஞ்சிரு. சரிங்க, நானும் கொண்டு போய் கோழிக்கு சோத்தை போட்டு வரேன். துருவல் வேணுன்னா துருவல், தேன் நெல்லி வேணுன்னா தேன் நெல்லி, இல்லை பொடி வேணுனாலும் பொடி, மூணும் இருக்குது. கீழே வர நம்பருக்கு ஆர்டர் போ பண்ணுங்கள். இன்றைக்கி பேக் பண்ணி அனுப்ப போகிறேன். எல்லாத்துக்கும் சேர்த்து அனுப்பிச்சி விட்றேங்க. நன்றி, வணக்கம்.